அனைவருக்கும் வணக்கம். காளிங்கராயன் சாமியைத்தான் கரம் கூப்பி வணங்கி வந்தால் கார்மேகம் திரண்டு வந்து கனத்த மழை பொழியும், காடெல்லாம் நெல் விளையும், காஞ்ச மரங்கள் தோப்பாகும். காளிங்கராயனை பற்றிய சிறப்பு பாடல் இது. காளிங்கராயன் அணையில் நீர் வழிந்து வரும் கலுங்கில் கற்களை இணைத்து அந்த இணைப்பு நிலையாக நிற்க கம்பிகளை கொடுத்து ஈயத்தை காய்ச்சி ஊற்றி அந்த அணையை இணைத்துள்ளார். அணைத்தோப்பின் கிழக்கில் நீர் பாய்ந்து நேராக காவிரியில் கலந்து விடாமல் தண்ணீர் அணைக்கு வந்து சேர மிக நீளமான தடுப்புச் சுவரை ஆற்றின் இடையில் கட்டியுள்ளார். அதனால் நீர் தடுக்கப்பட்டு அணையை நோக்கி பாய்கிறது. நீர் மிகுதியாக வரும் காலங்களில்தான் அணைத்தோப்பின் கிழக்கு பகுதியில் பவானி ஆற்றில் தண்ணீர் வரும். இந்த பகுதிக்கு முரியன் அணை என்று பெயர். எல்லையில்லா பெரும் புகழுடன் பாண்டிய மன்னர் படைத்தலைவராகவும் அமைச்சராகவும் விளங்கி உலகு போற்றும் உயர் பணிகள் பலவற்றை கொங்கு நாட்டினர் பொருட்டு செய்த நம் காளிங்கராயரை பிற்காலத்தில் தெய்வமாக கொங்கு நாட்டு மக்கள் வழிபட்டனர், இன்றும் வழிபடுகின்றனர். காளிங்கராயன் வெட்டிய கால்வாயின் கழிவு நீர் கூட வனத்தை நல்ல வயலாக்கும் தன்மை உடையது என்று சொல்லப்படுகிறது. காளிங்கராயன் கால்வாயின் அமைப்பு, அணையின் தன்மை, அதன் பொறியியல் திறன், சிறப்பு தன்மை, அதன் பெருமை, வரலாற்று தொன்மை ஆகியவை வெளிநாட்டார் பலரை மிகவும் கவர்ந்துள்ளது. கிபி 18, கிபி 19ஆம் நூற்றாண்டில் கொங்கு பகுதிக்கு வந்த பல வெளிநாட்டினரும் அரசியல் அலுவலர்களும் பொறியியல் நிபுணர்களும் ஆட்சித் தலைவர்களும் காளிங்கராயன் கால்வாய் குறித்து முக்கிய தகவல்களை எழுதி வைத்துள்ளனர். காளிங்கராயன் அணை கடல் மட்டத்திலே இருந்து 534 அடி உயரம். நொய்யலாற்றின் காளிங்கராயன் கால்வாய் கலக்குமிடம் கடல் மட்டத்திலே இருந்து 412 அடி உயரம். நேராக பவானிக்கும் நொய்யலுக்கும் இடையில் உள்ள தூரம் 32 மைலாகும். ஆனால் வளைந்து செல்வதால் கால்வாயின் நீளம் 56.5 மைல் ஆகிறது. காளிங்கராயன் கால்வாய் பவானியில் இருந்து நேராக நொய்யல் வரை செல்லுமானால் வயலுக்கு தண்ணீர் பாயாமல் நேராக விரைந்து ஓடி நொய்யலில் கலந்துவிடும். எனவேதான் நீர் தேங்கி நின்று வயலுக்கு பாய்ந்து வளப்படுத்துவதற்காகவும் நீரின் வேகத்தை குறைத்து கரைக்கு வெள்ளத்தினால் ஏற்படும் அழிவுகளை தடுப்பதற்காகவும் கால்வாய் வளைந்து மேட்டுப்பாங்கான இடத்திலேயே தொடர்ந்து செல்கிறது. இது காளிங்கராயனின் பொறியியல் திறத்தை நன்கு வெளிப்படுத்துகிறது. காளிங்கராயனுக்கும் காளிங்கராயன் வாய்க்காலுக்கும் தீப திருநாளன்று தீபாராதனை விழா மற்றும் 1008 அகல் விளக்குகள் ஏற்றும் 5ஆம் ஆண்டு விழா 13/12/2024 தேதி வெள்ளிக்கிழமை கார்த்திகை தீபத்தன்று பவானி காளிங்கராயம்பாளையம் புதூர் காளிங்கராயன் அணைக்கட்டில் காலை 9 மணி முதல் 11 மணி வரை சிறப்பாக நடைபெற்றது. பல அன்பர்கள் வருகை தந்து அகல் விளக்கை ஏற்றி காளிங்கராயனையும் அங்கே உள்ள தெய்வங்களையும் காளிங்கராயன் வாய்க்காலையும் வழிபட்டார்கள். காளிங்கராயன் அணைக்கட்டில் உள்ள அருள்மிகு விநாயகர், அருள்மிகு பெருமாள், அருள்மிகு துர்க்கை, அருள்மிகு சிவன், அருள்மிகு நாகர் ஆகிய தெய்வங்களுக்கு பூஜை செய்யப்படுகின்றது. காளிங்கராயன் வாய்க்காலில் முளைப்பாரி விடப்படுகிறது. காளிங்கராயன் சிலைக்கு பூஜை செய்யப்படுகிறது. காளிங்கராயன் தீப விழாவுக்கு வருகை தந்து அகல் விளக்கினை ஏற்றியவர்களுக்கு பிரசாதம் வழங்கப்படுகிறது. சுவாமிகள் சன்னதியில் அகல் விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. மேலும் இது போன்ற நிகழ்வுகளை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் கவுண்டர்களின் கலாச்சாரம் என்கின்ற எங்களுடைய யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்து எல்லா விவரங்களையும் தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்றும் அன்புடன் உங்கள் ஈரோடு அருமைக்காரர் தூரன் we Manohara counter, Manohar travels. நன்றி, வணக்கம்.